வணக்கம் மக்களே, தற்போது வெளியான ஒரு Update news என்னன்னா, தமிழகத்தில் இருக்கும் அனைத்து குக்கிராமங்களுக்கான வளர்ச்சி திட்டம் பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு தெளிவாக உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயின்னு மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சட்டப்பேரவையில் மார்ச் 14ஆம் தேதி நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்ட பட்ஜெட் அறிவிப்பில் தமிழகத்தில் உள்ள அனைத்து குக்கிராமங்களிலும் தன்னிறைவு பெறும் வகையில் பல்வேறு அடிப்படை வசதி நிறைவேற்றும் நோக்கத்தில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2இன் கீழ் வரும் நிதியாண்டில் 2329 கிராம ஊராட்சிகளுக்கு ரூபாய் 1.87 கோடியில் பணிகள் மேற்கொள்ளும் என அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இதையடுத்து இந்த திட்டம் செயல்படுத்தும் வரும் வகையில் ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் ககன் தீப் சிங் பேடி அரசாணை வெளியிட்டுள்ளார். அனைத்து கிராமங்களும் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு, அதாவது 2021 2022 முதல் 2025 2026 வரையிலான ஐந்தாண்டுக்கு ரூபாய் 6000 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் 2025 26ஆம் ஆண்டில் 2338 கிராம ஊராட்சிகளுக்கு ரூபாய் 1.91.88 கோடி திட்டத்தை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் அரசுக்கு ஊரக வளர்ச்சி ஆணையம் அனுப்பிய கடிதத்தில் முந்தைய ஆண்டில் எடுக்கப்பட்ட கொள்கை, அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் 7 கிராமங்கள், புதுக்கோட்டை, நாமக்கல்லில் தலா ஒரு கிராமம் என 9 கிராமங்களை தவிர்த்து 2329 கிராமங்களில் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. 1.87 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனை ஏற்றுக்கொண்ட தமிழக அரசு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் திட்டத்தின் கீழ் பெற்ற அனுபவம் அடிப்படையில் குளங்கள், ஊரணிகளை புனரமைப்பு, பொது பயன்பாட்டு கட்டிடங்கள், சுடுகாடு, இடுகாட்டுக்கு உள்கட்டமைப்பு வசதிகள், தெருக்கள், வீதிகள் மேம்படுதல், தெருவிளக்குகள், சுகாதாரம் மற்றும் சந்தை பராமரிப்பு வசதிகள் ஆகிய 6 பிரிவுகளுக்கு இடையில் ஒதுக்கிட்ட வட்டார அளவில் இதற்கென அமைக்கப்பட்டுள்ள குழு முடிவு செய்யப்படும் ஒதுக்கீட்டை மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான மாவட்ட குழு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு வழிகாட்டுதல் வெளியிடப்பட்டுள்ளது. படி 2329 கிராமங்களில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் அடிப்படை வசதி ரூபாய் 1.87 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திட்டத்தினால் தமிழகத்தில் உள்ள அனைத்து குக்கிராமங்களும் வளர்ச்சி அடையும் என தமிழக அரசு தெளிவாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் கவர்மெண்ட் அறிவிக்கும் உடனடி தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங் வீடியோ.